வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களின் நலன் கருதி ஐந்து முன்னோடி எதிர்பார்க்கை வினாத்தாள்கள் தயாரித்து வழங்கியிருக்கின்றேன். அதில் முதலாவது பரீட்சையின் ஏழாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்கும் இத்தருணத்தில் மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான கோரிக்கை என்னவென்றால், என்னுடைய இந்த தொடர்ச்சியாக ஐந்து வினாத்தாள்களில் நாற்பது பக்கங்களுக்கும் தொடர்ச்சியாக நாற்பது காணொளிகள் நான் வழங்க இருக்கிறேன். அப்போ அந்த நாற்பது காணொளிகளையும் திருப்திகரமாக பிள்ளைகளுக்கு நீங்கள் போதிப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக நான் அறுதியிட்டு சொல்வேன், பிள்ளைகள் அதாவது தெளிவாக பிள்ளை வாசித்து விளங்க வேணும். அதாவது சும்மா பிள்ளை கேட்குமா போல. இப்போ சில வகுப்பறையிலே பிள்ளைகள் இருக்கிற போது ஆசிரியர் பார்ப்பார், எல்லா பிள்ளையும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே படிக்கிற கிரகிக்கிற பிள்ளை குறைவு. அவர்கள் படிக்க வேணும்னு முயற்சி செய்கிறார்கள், முடியவில்லை. அப்போ அப்படி கிரகிக்கிற ஆற்றலை உண்டு பண்ணி பிள்ளைகளுக்கு நீங்கள் ஊட்டுவீர்களாயிருந்தால் சிறந்த பெறுபேறு நிச்சயமாக கிடைக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இதில் இந்த கருத்தில் நான் கொஞ்சமும் பின்வாங்கவில்லை. ஆனால் இதை சரியான முறையில் வழிநடத்த வேண்டியது அன்பு பெற்றோர்களின் பூரண பங்களிப்பு என நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் அதுவும் தாய்மார் இந்த கேள்விகளுக்கு விடையளிக்கிற இலகு வழியில தான் நான் விடை சொல்லி தருகின்றேன், கொடுக்கின்றேன். என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் சரியாக தெளிவாக விளங்கினால்தானே பிள்ளைக்கு தெளிவுபடுத்த முடியும். அப்போ நான் இந்த காணொளிகள் மொத்தம் அதாவது எட்டு பக்கப்படி ஐந்து பரீட்சைத்தாளையும் எண்ணஞ்சு நாற்பது காணொளிகள், நாற்பது காணொளியிலே நானும் என்னுடைய உரையை நிகழ்த்தி கொண்டு அந்த பரீட்சைத்தாள் வினாக்களுக்கும் விடை வழங்கி கொண்டு வருகின்றேன். அதனை பார்வையிட்டு பயனடையுமாறு அன்பாக கேட்டுக்கொண்டு நான் பரீட்சை தாளினுள் நுழைகின்றேன். இது முதலாவது பரீட்சை தாளின் ஏழாவது பக்கம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நன்று.
தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வெற்றி கொள்வதற்காக, அதாவது வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெறுவதற்காக ஐந்து முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சை தாள்களின் முதலாவது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சை தாளின் ஏழாவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள்.
முப்பத்தி மூன்றாவது வினா, உருவில் உள்ள சதுரத்தில் நாலு வெள்ளை பந்துகளும் நாலு கருப்பு பந்துகளும் உள்ளன. மேலிருந்து கீழ் அம்புக்குறி கருப்பு பந்து உள்ள பந்திலிருந்து ஒன்று ரெண்டு மூன்று நான்கு என்றவாறு எண்ணி நான்கு என கூறப்படும் பந்து அகற்றப்படுகின்றது. அடுத்த பந்திலிருந்து ஒன்று ரெண்டு மூன்று என்றவாறு எண்ணி மூன்று எனப்படும் பந்தும் அகற்றப்படுகின்றது. இவ்வாறாக தொடர்ந்தும் ஒன்று ரெண்டு மூன்று என்றவாறு எண்ணி மூன்று எனப்படும் பந்து அகற்றப்படுகின்றது. இறுதியில் கடைசியாக இருக்கும் இரு பந்தின் நிறங்கள் யாவை என்பது கேள்வி. அப்ப இங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது, கூறிய செயற்பாட்டின்படி அறிவுறுத்தலின்படி செயற்பட வேண்டும். அப்படி செயற்படுகின்ற போது எங்களால் பொருத்தமான விடையை தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது பாருங்கோ, முதலாவது பந்து இந்த கருப்பு நிறத்திலான பந்து என குறிக்கப்பட்டுள்ளது. இதில இருந்து ரெண்டு மூன்று நாலு என்கின்ற பந்து அகற்றப்படுகின்றது. திரும்ப இதில இருந்து ஆரம்பித்து ஒன்று இரண்டு மூன்று என்கின்ற பந்து அகற்றப்படுகின்றது. திரும்ப அதை வேற நிறத்தில் குறித்து காட்டுறேன், ஏனென்றால் அது அடுத்த பக்கமாக வருகின்றபடியால் ஒன்று இரண்டு மூன்று என பந்து அகற்றப்படுகின்றது. திரும்ப இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இங்கே மூன்று எனும் பந்து அகற்றப்படுகின்றது. அடுத்த வட்டத்தை இன்னொரு நிறத்துல குறித்து காட்டுறேன். இப்ப கவனிக்கணும் என்னென்றால், இரு பந்துகள் இருக்கும் வரை இரு பந்தின் நிறங்கள் யாவை என்ற கேள்வி என்றபடியால் இரண்டு பந்து இருக்கும் வரை இந்த செயற்பாடு தொடர்ந்து செய்யணும். இதற்கப்புறமாக நாங்கள் ஒன்று என்பது இது, இரண்டு என்பது இது, மூன்று என்பது இந்த பந்து அகற்றப்படுகின்றது. திரும்ப ஒன்று என்பது இது, இரண்டு என்பது இது, அப்ப ரெண்டு தான் இருக்குது. ஆ மூன்று என்பது இது, அப்ப மூன்றாவது பந்தும் அகற்றப்படுகின்றது. இப்ப மீதமாக இருக்கிறது இந்த இரு பந்துகளும் தான். அப்ப ரெண்டு வெள்ளை பந்துகள் எஞ்சி இருக்கின்றன. இது அறிவுறுத்தலின் கேற்ப செயற்பட்டு விடை காண வேண்டிய வினா. ஏனென்றால் முதல் நாலு பிறகு மூன்று மூன்று, அப்போ எண்கணிப்பில நாங்கள் இதை கணித்து கண்டுபிடிக்க இயலாது. செயற்பாடு சொல்லப்பட்டபடி செய்து விடை காணுதல். சரி, இனி அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம்.
இது உருக்களுக்கு இடையில நடைபெறுகின்ற மாறுபாடுகள், அதாவது வடிவங்களை தந்திருக்கு. அந்த வடிவங்கள் இடமிருந்து வலமாக நாலு வடிவங்களின் மாறுபாடு தந்து ஐந்தாவது நிலையில் பெற வேண்டிய வடிவத்தின் கோலத்தை நாங்கள் இனங்காண வேண்டும். அப்ப இந்த ஐந்தாவது இடத்திலே ஒரு வடிவம் வந்தால் அது மற்றதுகள் போல நான்கு சதுரங்கள் கொண்டதாக இருக்கும். அதில் நாங்கள் ஒவ்வொரு கணிப்பாக முதல் பார்ப்போம். முதல்ல உள்ளதில் கிடைக்கோடுகள் இருக்கின்றன, அடுத்தது நிலைக்குத்து கோடுகள் இருக்கின்றன, அடுத்தது கிடைக்கோடுகள் இருக்கின்றன, அடுத்தது நிலைக்குத்து கோடுகள் இருக்கின்றன. அப்ப இதுல வர வேண்டியது நிச்சயமாக கிடைக்கோடு. இப்ப எங்களுக்கு இந்த விடை பொருந்தாது என்றது தெரிந்துவிட்டது. அடுத்த முதலாவது மூன்றாவது கிடையாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் பார்க்கின்ற போது உள்ளுக்கு இருக்கிற மற்ற வடிவம் ஒன்று இந்த வட்டம், அதாவது அடுத்த நிலைக்கு போய், அதாவது இது கடிகாரமுள் அசைகிறதுக்கு எதிர் திசை இடது பக்கமாக இடஞ்சுழியாக போய் இரண்டு ஆகின்றது, இரண்டு வட்டம் ஆகிவிட்டது. ஆனா திரும்ப அதே இடத்தில்தான் ஒரு வட்டம் ஆரம்பித்து மேலே போய் இரண்டு வட்டம் ஆகின்றது. அப்ப அதுக்கடுத்த நிலையிலே ஒரு வட்டம் இங்கே ஆரம்பித்து தான் ஆரம்பிப்பதுதான் முறையாக இருக்கும். அப்ப எது விடையாக இருக்கும்? இதுதான் விடையாக இருக்கும். இது விடையாக இருக்க முடியாது, இது அடுத்த நிலை, இது இதுக்கு அடுத்த நிலையாக இருக்கும். அப்ப இது என்ன? கோலங்களின் மாறுபாடுகளை சரியாக இனங்காணும் ஆற்றல். இது ஒரு திறமை, ஆற்றல். ஒரு மாறுபாடு நடக்க அடுத்து என்ன நடக்கும் என்பதை ஊகிக்கிற தன்மை. இனி அடுத்த வினாவுக்கு விடை காண்போம். முப்பத்தி ஐந்தாவது வினா. சதுர வடிவ கடதாசி இரு தடவைகள் மடிக்கப்பட்டு இவ்வுரு பெறப்பட்டது. அதாவது ஒரு சதுர கடதாசிய ஒரு தடவை மடிக்க இரண்டு பாகமாகும், இரு தடவை மடித்தால் நான்கு பாகமாக மாறும். அப்ப இந்த சதுர கடதாசிய நாங்க இரு தடவை மடித்தால் ஒரு தடவை இப்படியாகும் போது ரெண்டு பாகம், மேலிருந்து கீழாக மடிக்கும் போது நாலு பாகமாக மாறுகின்றது. இப்ப இதுல இந்த கடதாசி நான்காக மடித்த பிறகு எது பொருத்தம் என்றதுக்கு நாங்கள் இது உற்று நோக்குகின்ற போது, இங்க பாருங்க, இந்த உற்று நோக்குகின்ற போது இந்த பாகம் இதுவாக இருக்கின்றது, மற்ற இதுவும் பொருந்தவில்லை.
அப்ப கடதாசிய இரண்டாக மடிக்க, ஒரு தடவை மடிக்க இரண்டாக மடிக்கும், இரு தடவை மடிக்க நான்காக மடிக்கும். நான்காக மடித்து இந்த உருவை பெறுவதற்கு எப்படி வெட்டி இருக்க வேண்டும் என்றால் மூன்றாவது நிலைதான் பொருத்தமானது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் முப்பத்தி ஆறாவது கடைசி வினாவை பார்ப்போம். இந்த பக்கத்தின் கடைசி வினா, அதாவது ஒவ்வொரு பக்கத்திலும் உள்ள வினாக்கள் உங்களை சரியாக பரீட்சைக்கு வழிநடத்துகின்றது என்பதை தெரிஞ்சு தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்ப இந்த மூன்று கோலங்களும் மூன்று வடிவங்களும் ஒன்றாக இணைந்து இப்படியாக இருக்கின்றது. அப்ப இதுல மேல உள்ளது எந்த வடிவம் என்றால் மூன்றாவதாக இருப்பது, அடுத்தது இரண்டாவது முக்கோணம், அதுக்கு அதை மேவிக்கொண்டுதான் மூன்றாவதாக இது இருக்கின்றது. அப்ப நாங்க இங்க கவனிக்க வேண்டியது, இதுல இது முதலாவதாக வந்திருக்கு. அப்போ இங்க வரைக்கும் இது வட்டம் முதலாவதாக வருகின்றது. இரண்டாவதாக இந்த அதாவது பி போன்ற எழுத்து இங்கே வருகின்றது உள்ள. அடுத்ததாகத்தான் ஐங்கோணி வருகின்றது. ஐங்கோணி இப்படி வருகின்றது. அப்ப நாங்க இதை விடையை உற்று நோக்குவோமாக இருந்தால் இந்த முதலாவது விடைதான் பொருத்தமாக இருக்கின்றது. இரண்டாவது விடை ஏன் பொருத்தமில்லை என்று சொன்னால் இந்த பாகம் சரியாக பிரியவில்லை, இப்படி வரவில்லை. அதாவது இங்கே பாகம் இப்படியாக பிரியுது என்பதை நீங்க கவனித்துக் கொள்ளுங்கள். இது மேல முனை இப்படி நிற்குது, ஆனா மற்றதுகள் அப்படி இல்லை. ஆனபடியால் முதலாவது விடையே பொருத்தமானது. நன்று. இனி அடுத்த பக்க விடைகான் விளக்கத்தில் சந்திப்போம்.
வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்ய உள்ள மாணவர்களுக்கு வினாத்தாள் ஒன்று மாத்திரம்தான் ஐந்து மேலதிக பயிற்சித்தாள்கள் செய்து இதுவரையில் வழங்கி கொண்டு அதற்கு வினை விடை காணுகின்ற விளக்கமும் வழங்கி கொண்டிருக்கிறேன். இப்போ சில பெற்றோர் வினாத்தாள் ரெண்டுக்கு செய்ய மாட்டீர்களா என்று வினாவுகின்றார்கள். அவர்களுக்கு நான் கூறக்கூடிய ஆலோசனை என்னவென்றால், இந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையிலே வினாத்தாள் ஒன்றுதான் பிள்ளைகளால் எதிர்கொள்வதற்கு கடின போக்காக இருக்கின்றது. அதனால்தான் வினாத்தாள் ஒன்றுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கி கொண்டிருக்கிறார். வினாத்தாள் இரண்டை பொறுத்தவரையிலே பிள்ளைகள் பாடசாலைகளில் படிக்கின்ற பாடப்பரப்புக்குள்ளே தான் வினாக்கள் அமைகின்றன. ஆகவே அது பிள்ளைகளுக்கு ஒரு இடர்பாடாக இல்லாத கட்டத்தில், ஆயினும் நான்
ஏற்கனவே தயாரித்த புலமையாசான், வெற்றிக்கனி போன்ற பயிற்சித்தாள்களில் வினாத்தாள் இரண்டும் தயாரித்திருக்கின்றேன். இப்போ தரம் ரெண்டு மூன்றுக்கு முற்றிலுமே வினாத்தாள் ஒன்றை தழுவியது, நாலுக்கு வினாத்தாள் ஒன்று ரெண்டு எனும் பயிற்சிகளும், புலமையாசான் வெற்றிக்கனிகளில் வினாத்தாள் ஒன்று வினாத்தாள் ரெண்டு இருக்கின்றது. நுண்ணறிவுகள் முற்றிலுமே வினாத்தாள் ஒன்றுக்கான பயிற்சிகளாகவும் வழங்கியிருக்கிறேன். நீங்கள் அவற்றில் தேவையான பிரதிகள் தேவை என்றால், அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு குறைவான பயிற்சித்தாளாக இருந்தால் அதற்கு மேலதிகமாக நூறு ரூபாய் தபால் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆயிரம் ரூபாய் உரிய அதாவது புலமையாசான், நுண்ணறிவு போன்ற இரு பயிற்சிகளுக்கும் நீங்கள் அந்த மேலதிக நூறு ரூபாய் தபால் கட்டணம் அனுப்பாமல் நீங்கள் கட்டணத்தை வங்கியில் இட்டுவிட்டு நீங்கள் கேட்குற பட்சத்தில் நான் அதை உங்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்க முடியும். நன்றி.